ரோகிணி மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. மீனாவை பயங்கரமா திட்டுறாங்க. அப்ப அண்ணாமலை கேட்கிறாரு, ஏமா நீ இப்படி பொய் சொன்ன, எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல அவங்க வந்து அவங்க பையனை வச்சுட்டு மிரட்டினாங்க, நான் செத்து போயிடுவேன் நீங்க போய் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் அதனால கிறிஷை பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருக்குமே கோவம் வருது. இங்க பாருடி, நீ இந்த குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய துரோகம் பண்ணியிருக்க, அவ தான் ஏமாத்தி என் பையனை கல்யாணம் பண்ணி என் பையனோட வாழ்க்கையை அழிச்சிருக்கா. இப்போ நீயும் கூட்டு களவாணி தானே பண்ணியிருக்கல்ல, இங்க பாரு, நீயும் இனிமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியே போ அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அண்ணாமலை அப்படியே அமைதியா இருக்காரு. ஆமா மீனா, இனிமே நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, புருஷன்னா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை நீ சொல்லலைல்ல அப்படின்னு முத்து ரொம்ப கோவப்படுறாரு. அப்படியே மீனா ரொம்ப கோவமா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. முத்து போயிட்டு நல்லா குடிக்கிறாரு, ஃபுல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே எல்லாம் பொய் சொல்லிட்டா, அவ பொய் சொல்லிட்டா, என்னை ஏமாத்திட்டா, என் பொண்டாட்டி நல்லவ, எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவா, உண்மையை மறைக்க மாட்டான்னு நான் நினைச்சேன், ஆனா அப்படி நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமா ஃபீல் பண்றாரு. அப்படியே விஜயா பாக்குறாங்க, என் பிள்ளையோட வாழ்க்கையே போச்சு, இவன் வேற குடிச்சிட்டு வந்து இருக்கிற உயிரை எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் போறாங்க. அங்க அந்த அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட பேசுறாரு. இங்க பாரு, பிரச்சனை இருக்கு, அது எல்லாமே சரி பண்ணணும், அதை விட்டுட்டு இப்படி குடிச்சிட்டு வந்து இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருப்பா நீ நல்ல ஒருப்பா, ரொம்ப ரொம்ப நல்ல ஒருப்பா, ஆனா அவ பாத்தியாப்பா என்ன பண்ணிருக்கான்னு, புருஷன்பா ஒரு மாச கணக்குல அவளுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு, ஆனா அந்த ரோகிணியை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, எனக்கு எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்றாரு. இங்க பாரு, மீனா வந்து என்ன இதுல சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, என்னவோ அவங்க செத்து போயிடுவேன்னு சொன்னதுனால சொல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருப்பா. என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க, பார்லர் அம்மாலாம் சாவுமாப்பா, அதெல்லாம் சாவே சாவாது, அது நல்லா இருக்கும்பா, யாரையும் சாகியும் அடிக்காது. இல்லை நான் ரெண்டாவது புருஷனை இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணுமா, நீ சொல்லுப்பா அப்பா அப்படின்னு முத்து கேட்குறாரு. சரி சரி எனக்கு எல்லாமே புரியுது, கொஞ்சம் பொறுமையா இரு, அதுக்காக நீ குடிச்சு குடிச்சு உன்னோட உடம்பை கெடுத்துக்காத அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்பா நான் நாலுலேருந்து குடிக்க மாட்டேன்ப்பா, நான் கண்டிப்பாக குடிக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு முத்து அப்படி படுக்கிறாரு.